Amsa TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். கும்பம் ராசிக்கான வைகாசி மாத பலன்கள் எப்படி இருக்குங்கிறத இப்போது பார்க்கலாம். கும்பராசிக்கு ராசிநாதன் ஏழரை சனியிலேருந்து இப்போ தான் வெளியில் போயிருக்காரு. ஏழரை சனி இன்னும் நீடிக்கும், இன்னும் 2.5 வருஷத்துக்கு நீடிக்கும். ஜென்ம சனியிலேருந்து வெளியில் போயிருக்காருன்னு சொல்லணும். அதனால இன்னும் 2.5 வருஷத்துக்கு ஏழரை சனி அமைப்புகள் நீடிக்குது. அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். ஏன்னா குருவோட வீட்டில் தானே இருக்கிறாரு. ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால பணம் சார்ந்த விஷயங்களில் ஒரு முன்னேற்றங்களை தான் தரப்போகிறாரே தவிர கஷ்டம் இருந்தாலும் பணம் கூடுதலாக வரும் அப்படிங்கிற மாதிரி நிலையான சொத்துக்கள், நிலையான பணம், ஒரு ரூபாயை வாங்கினேன் சேஃப்டி பண்ணேன் அப்படிங்கிற மாதிரியான அமைப்புகளையே சனி தருவார். அப்படிங்கிறதுனால மன ரீதியாக சில கஷ்டங்கள் இருந்தாலும் கூட பண ரீதியாக கஷ்டங்கள் இல்லை அப்படிங்கிற மாதிரியான வாய்ப்புகளோடு குருவின் வீட்டில் இருக்கக்கூடிய சனி உங்களுக்கு நன்மையை செய்துவிட்டு தான் போவார். அப்படிங்கிறதுனால கும்பராசிக்காரவங்க கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. இருந்தாலும் கும்பத்தில் ராகு இருக்காரு, ராகு பெயர்ச்சி ஆயிட்டார் அப்படிங்கிறதுனால ஒரு சந்தேகமான ஒரு நிலை போய்கிட்டு இருக்கு. அந்த சந்தேகத்துக்கு கும்பத்தில் ராகு இருந்தாலும் அவரை குரு பார்க்கிறார் அப்படிங்கிறதுனால 1.5 வருஷத்துக்கு எந்த விதமான பிரச்சனைகளும் கிடையாது. அடுத்த ராகு பெயர்ச்சி வரலுமே பெரிய பிரச்சனைகளை கும்பராசிக்காரங்களும் கொடுக்க மாட்டார். அப்படிங்கிறதுனால குருவின் பார்வையிலேயே ஒரு வருஷத்துக்கு மேலேயே போயிடும். அதனால பெருசாக ஒரு பாதிப்புகள் உங்களுக்கு இல்லை அப்படிங்கிறதுனால கும்பராசிக்காரவங்க கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிற மாதிரியான வாய்ப்புகள். ஏழில் கேது இருக்கிறார். மனைவி மூலமாக ஒரு அனுகூலம், மனைவினால் ஒரு நிம்மதிகள் கிடைக்கும். இது கோபங்கள்லாம் தீரக்கூடிய ஒரு வாய்ப்புகள். இதுவரையிலும் பிரச்சனைகளாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னால், குடும்பத்தில் பிரச்சனைகள் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால், அங்கே கேது இருக்கிறதுனால ஒரு புரிதலை ரெண்டு பேருக்கும் கொடுப்பாரு. அப்படிங்கிறதுனால எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் ஆழமாக யோசித்து சிந்திச்சு முடிவெடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளை கொடுப்பார். அதனால புரிதல் இருக்கிறதுனால குடும்பத்தில் பிரிவுகள் குறையும் அப்படிங்கிற மாதிரியான வாய்ப்புகளை கேது கொடுப்பார். அப்படிங்கிறதுனால ஏழுல கேது இருக்காரே அப்படின்னு சொல்லி பயப்பட தேவையில்லை. ராகு இருப்பதற்கு குருவின் பார்வை உங்களுக்கு சாதகமாக இருக்கு. அப்போ எந்த விதமான பிரச்சனைகளும் உங்களுக்கு இல்லை அப்படிங்கிறது மாதிரியான வாய்ப்புகளோடு போகுது. 4ல சூரியன் இருக்கார். கல்வி அமைப்புகள்லாம் நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. கல்வி அமைப்புகளை பற்றி கவலைப்பட வேணாம். கல்வி படிக்கிற குழந்தைகள் முயற்சிகள் நல்லா இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள். எந்த ஒரு இது எழுதுனாலும் நீட் எழுதியிருந்தால் கூட ஒரு நல்ல ஒரு முன்னேற்றங்கள், நல்லா எல்லாருக்கும் முன்னாடி முதல் மார்க்கில் வரக்கூடிய ஒரு நல்ல ஒரு அமைப்புகளோடு வரக்கூடிய வாய்ப்புகள். அதனால் நீட் எழுதுகிறவங்க கூட கவலைப்பட தேவையில்லை. ஏன்னா உங்களுக்கு 4ல் சூரியன் இருக்கிறதும் 10ஆம் இடத்த சூரியன் பார்க்குறதும் ஒரு நல்ல ஒரு அமைப்பு. செவ்வாயின் வீட்டை சூரியன் பார்க்குறதும் இந்த நீட் போன்ற அமைப்புகளில் நல்ல ஒரு முன்னேற்றங்கள் கிடைக்கக்கூடிய, 2 வருஷமாக எழுதுறேன், 4 வருஷமாக எழுதுறேன், ஃபெயில் ஆகிட்டேன் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறவங்க இந்த வருஷம் பாஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகளை இந்த சூரியன் வந்து உங்களுக்கு தருவார். நல்ல ஒரு சிந்தனைகள், நல்ல ஒரு எண்ணங்கள். என்னதான் இருந்தாலும் ராகு உங்களுடைய ராசியில் இருக்கிறதுனால மன அழுத்தங்கள் ஓரளவுக்கு இருக்கத்தான் செய்யும். அதை யாராலையும் மாற்ற முடியாது. ராகு எங்கே இருக்காரோ அந்த ஒரு இடத்தை கெடுப்பார் அப்படிங்கிறதுனால மன அழுத்தங்கள் கும்பராசிக்காரவங்களுக்கு கொஞ்ச நாளைக்கு நீடிக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்றமும் இல்லை. ஒரு 6 மாத காலத்துக்கு. அதுக்கப்புறம் குருவின் பார்வை நேரடியாக வரும் பொழுது ரெண்டும் சமமாக வரும் அப்படிங்கிறதுனால எந்த விதமான பிரச்சனைகள் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். அதனால இப்போதைக்கு மன அழுத்தங்கள் என்ன செய்யலாம், தொழிலே பொழப்புலையே வேலையை விட்டுட்டனே அப்படின்னு சொல்லி புலம்புகின்ற ஒரு அமைப்புகளை தான் கொடுப்பார். தாயாரின் உடல் நலத்தில் கொஞ்சம் அக்கறை வேணும். வீடு வண்டி வாகனங்கள் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு முயற்சிகள் நல்லாவே இருக்குது. வீடு வண்டி வாங்குறதுக்கான அமைப்புகள், அதற்கான செலவுகள் செய்யக்கூடிய ஒரு வாய்ப்புகளை இந்த மாதத்தில் பெறுறீங்க அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அதே போல் தந்தை வழி சொத்துக்கள்ல ஒரு நல்ல ஒரு முன்னேற்றங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள். வேலை இல்லை, வேலை வேணும் அப்படின்னு எதிர்பார்க்கவங்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு வாய்ப்புகள் இந்த மாதத்தில் அவங்களுக்கு ஏற்பட்டிருக்கு. தந்தை சொல்கிறத கேட்டிங்கன்னா மேலும் உங்களது முயற்சிகள் வந்து நல்லாவே அமையும் அப்படிங்கிறதுனால தந்தை சொல்கிறத கேட்டு எதாக இருந்தாலும் செய்யுங்க. தந்தையின் இடத்துல ஒரு வீடு கட்டக்கூடிய வாய்ப்புகளை இந்த மாதம் பெறுவீங்க. அதனால எல்லாமே நல்லா இருக்கு உங்களுக்கு. கும்பராசிக்காரவங்களுக்கு அப்படி ஒன்றும் பெரிய பாதிப்புகள் இல்லை. கும்பராசியை குரு பார்க்குறாரு அப்படிங்கிறதுனால பணம் உங்களை வந்து தேடி வந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் சொல்ல முடியும். ஏன்னா பணம் உங்களை கொஞ்ச காலத்துக்கு அப்புறம் தேடி வரப்போகுது. இதுவரையிலும் இருந்த கஷ்டங்கள் நீங்க போகக்கூடிய ஒரு வாய்ப்புகளோடு கும்பராசிக்காரவங்களுக்கு நல்லாவே போகும். எந்த விதமான பிரச்சனைகளும் இல்லை. 2ல் சுக்கிரன் இருக்கிற வரலும் பண பிரச்சனைகள் ஓரளவுக்கு நீங்கும். குருவும் உங்களை பார்க்கறதுனால கொடுத்த பணங்கள் திருப்பி வரக்கூடிய ஒரு வாய்ப்புகள், வீடு கட்டணுங்கிற ஆசைகள் நிறைவேறக்கூடிய, ஒரு கார் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு அந்த ஆசைகள் நிறைவேறக்கூடிய ஒரு வாய்ப்புகளோடு இந்த மாதம் போய்கிட்டு இருக்கு. அதனால வாங்கணும்னு நினைக்கிறவங்க வாங்கலாம் அப்படிங்கிற மாதிரியான அமைப்புகள். தந்தையின் உதவியை இந்த மாசத்துல பெறுறீங்க. ஒரு வீடு கட்டுறோம், பணம் இல்லை அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களுடைய அப்பா உங்களுக்கு கொடுத்து உதவக்கூடிய வாய்ப்புகளை இந்த மாதம் பெறுறீங்க. அதனால எந்த ஒரு முயற்சியாக இருந்தாலும் இந்த மாதத்துல எடுக்கிறது ஒரு நல்லாவே இருக்கும் அப்படிங்கிறது மாதிரி. 5ஆம் அதிபதி 3ல் இருக்கிறனால முயற்சிகள் நன்மையாக அமையும் அப்படிங்கிறதுனால எந்த விதமான கவலையும் பட தேவையில்லை. கும்பராசிக்காரவங்களுக்கு அருமையா இருக்கு. வாழ்த்துக்கள்.